கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்ல போதகர் ஒரு நாள் பிரசங்கத்துக்கு ஆயத்தமாகி பிரசங்க பீடத்திலே ஏறி பேச ஆரம்பித்தார். அவருடைய பேச்சு அன்றைக்கு படபடப்போடும் பதட்டத்தோடும் இருந்தது. அதை கவனித்த ஒருவர் கையில் தண்ணீர் கிளாஸ் எடுத்து அவரிடத்தை கொண்டு போய் கொடுப்பது போல, ஏன் இப்படி பதட்டப்படுகிறீர்கள், ஏன் வழக்கம் போல உங்கள் பேச்சு மிகவும் சிறப்பாக அமையவில்லை என்று சொல்லி அவரிடத்தை பேசினார். அப்பொழுது அவர் தண்ணீரை வாங்கி கொடுத்து விட்டு, நேற்று எனக்கு ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்திலே நான் ஒரு பெரிய தத்துவ ஆசிரியர், உங்கள் பிரசங்கத்திலே அநேக தத்துவங்கள் சொல்லப்படுகிறது என்று கேள்விப்பட்டேன். நாளைய தினத்திலே நான் உங்கள் ஆராதனைக்கு வருவேன், நீங்கள் என்னென்ன தத்துவங்களை சொல்லுகிறீர்கள் என்று குறிப்பெடுப்பேன், பிறகு அதை பற்றி நாம் விவாதிக்கலாம் என்று சொல்லி ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அவர் மெச்சிக்கொள்ளும்படிக்கு என்ன தத்துவத்தை சொல்லிவிட முடியும்? எனவே நான் எப்படி பேசப் போகிறேனோ, அவர் எப்படி குறிப்பெடுக்கப் போகிறாரோ, என்னென்ன கேள்வி கேட்கப் போகிறாரோ என்ற பதட்டம் எனக்கு இருக்கிறது என்று சொன்னார். அப்பொழுது தண்ணீர் கொடுத்தவர் அவரிடத்திலே, எந்த முட்டாளோ என்னத்தையும் செய்துவிட்டு போகட்டும், உங்களுக்கு என்ன, நீங்கள் கர்த்தர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை பிரசங்கியுங்கள். ஒரு தத்துவ ஞானி உட்கார்ந்து குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கின்றான், அவன் தனக்கு விரும்பின கேள்விகளை கேட்பான், இதெல்லாம் உங்களுக்கு எதற்கு, நீங்கள் கர்த்தருக்கு உண்மையாக பிரசங்கியுங்கள் என்று சொல்லி அவரை தேற்றினார். அப்படியே அந்த மேடையில 5 நிமிடம் அமைதி நிலவியது. அதன் பிறகு அந்த போதகர் கர்த்தருடைய வசனத்தை உண்மையாய் பிரசங்கிக்க ஆரம்பித்தார். நாம் அநேக சமயங்கள்ல நாம் கர்த்தருக்கென்று நற்செயல்களை செய்யும் போதும், கர்த்தருடைய பணியை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் போதும், நாங்கள் உங்களை சோதிப்போம், நாங்கள் உங்களுடைய உண்மையை எப்படி இருக்கிறது என்று சான்று கொடுப்போம் என்று சொல்லி அநேகர் வருகிறார்கள். அவர்களையெல்லாம் நாம் பொருட்படுத்த வேண்டியதில்லை. நீங்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போங்கள், என்ன வேண்டுமானாலும் எழுதி கொண்டு போங்கள். கர்த்தர் எங்களுக்கு நியமித்த வேலையை அவர் நியமித்தபடியே நாங்கள் செய்கிறோம். அவருடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்களாய் செய்கிறோம். அவருக்குத்தான் நாங்கள் கணக்கு ஒப்புவிக்க வேண்டுமே தவிர மற்றவர்களுக்கு அல்ல என்று சொல்லி நாம் கர்த்தருடைய பணியை செய்வோமாக. 1 கொரிந்தியர் 2:12 வசனம், நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றோம். அவைகளை நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளாலே பேசாமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம். ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான். அவைகள் அவனுக்கு பைத்தியமாய் தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறியவும் மாட்டான். மற்றவர்களுக்கு புரியவில்லை, மற்றவர்கள் விமர்சிக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தார் நீங்கள் செய்கிற இந்த வழக்கங்களை எல்லாம் பரிகசிக்கிறார்கள். இப்படியெல்லாம் விமர்சனங்கள் எழும்போது, ஐயா யாரும் எப்படியும் செஞ்சுட்டு போட்டோம், கர்த்தர் எங்களுக்கு தந்தவைகள் எங்களுக்கு சொன்னவைகளை நாங்கள் நிறைவேற்றுகிறோம்.
அது கர்த்தருக்கு தெரியும், அவருக்குத்தான் நாங்கள் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஆவிக்குரியவர்கள் அதை சரியாக அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய பணியை தைரியமாய் செய்வோம். மற்றவர்களுடைய விமர்சனங்களினால் ஒன்றும் இல்லை என்பதை உணர்ந்தவர்களாய் கர்த்தருக்கு ஏற்றவர்களாய் செயல்படுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.